கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, தன் சகோதரனை பகைக்கிற எவனும் மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான் என்று. மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான் என்று இங்கே வேதம் சொல்கிறது என்றால் நாம் இதை எப்படி நிதானிக்க வேண்டும் என்றால், தன் சகோதரனை நேருக்கு நேராக பார்த்து பேசி அவனை பகைக்கிற காரியம் அல்ல. இருதயத்தில் அந்த சகோதரனை குறித்தான ஒரு தவறான சிந்தைகளோடு அந்த சகோதரனோடு நாம் செய்யும் எல்லா காரியங்களும் அவனை பகைக்கிறதுக்கு ஏதுவாகவே இருக்கும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, தன் சகோதரனை குறித்தான தவறான சிந்தனைகளை தன் மனதிலே வைத்துக் கொண்டு இனி அந்த சகோதரனோடும் பேசும்போது அது ஒரு பகையை கொண்டு வரும் என்ற சிந்தனையை நாம் மனதிலே வைத்துக் கொள்வோம். இந்த வார்த்தைகள் தாமே கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப நல்லா பேசினார் அப்படிதானே? நம்ம சபையில இன்னைக்கு நம்ம ஊழியக்காரர் அருமையா பேசினார்னா ரொம்ப தெளிவா புரிவது போல இருந்துச்சு. ஆனா இதே போல கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுட்டே இருந்தோம்னா இன்னும் நம்ம தேவனிடத்தில் நெருங்கி தேவ அன்பையும் ஆசீர்வாதத்தையும் கிருபையும் பெற்றுக்கொள்ளலாம்.
ஆமா ஆமா, பேசினாரு பேசினாரு.
ஆமா ஆமா, பேசினாரு பேசினாரு.
மெசேஜ் ரொம்ப நல்லா இருந்தது இல்ல? எவ்வளவு தெளிவா கரெக்டா சொல்ல வந்த வசனத்தை புரியுறது போல சொன்னார்ல.
ஆமா நண்பா, ஆமா ஆமா, எவ்வளவு நல்லா இருந்தது இல்ல? அதை கேட்ட பிறகு மனசுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்தது போலவே இருந்தது. நல்ல பெரிய மெசேஜ், ஆனா நேரம் போனதே தெரியல. நல்ல இன்ட்ரெஸ்டா இருந்தது.
ஆமா ஆமா, பெரிய மெசேஜ். என்னத்தையா பேசினாரு? இப்படி சும்மா பீத்திட்டு இருக்கீங்க. இந்த காமெடி எல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க. அவர் ஒண்ணும் அவ்வளவு பெருசா பேசல. நீங்க இந்த சினிமா நடிகர் காரியங்களை மீடியா பேசி பேசி பெருசாக்குறது போல பிளீஸ் என்ற பொண்ணு சகோதரா வலுதாக்கல்ல பிளீஸ். அவர் நிக்கிற இடத்துல தானே நிக்கட்டும். ஏய், நான் கூட தான் நல்லா பேசுவேன், கேக்குறியா கேக்குறியா? அட போங்கடா.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன விடு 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 விடு, என்ன விடு என்ன விடு. ஐயா அப்பாடா, ஒரு வழியா அந்த நாய்கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ளால போதும் போதும் ஆகுது. என்னடா இஸ்ரேல் போற நிறுத்த போ, நீங்க மூணு பேரும் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? பெரிய மீட்டிங்கே நடக்குது. என்னடா உங்க மொழி ஒண்ணுமே சரியில்லையே.
இல்ல மக்கா, சர்ச்சில் பாஸ்டர் ரொம்ப சூப்பரா மெசேஜ் கொடுத்தாராம். மெசேஜ் மெசேஜ்.
ஆ, உங்களுக்கெல்லாம் ஒரு ரசனையே இல்லை. அவர் நடத்தின ஆராதனை பாட்டெல்லாம் ஒன்னும் சரியே கிடையாது. என்னத்த பாடினாரு? ஆடதான் செய்யறாரு. ஆனா ஒரு காரியம் மட்டும் உண்மை மக்கா, என்கிட்ட மட்டும் ஆராதனை தந்தா நீங்க ஒன்னும் பாக்காண்டாம், பரலோகத்தை இந்த இடத்துல கொண்டு வந்துருவேனா. என்ன மக்கா லிபின், நீயும் கூட கம்பெனி போட்டுக்க. டேய் அதெல்லாம் விடுங்க, நம்ம எல்லாரும் ஃப்ளவர் ஷோ பார்க்க போவோம், வாங்கடா.
ச்சே, இது என்னடா எல்லா பூவும் ஒரே போல ஒரே மாதிரி இருக்கு. நம்ம பாஸ்டர் மெசேஜ் கொடுக்கறது மாதிரி. ஓ, இத பார்க்கவா தூங்காம கொள்ளாம இங்க வந்தோம். Very bad, very bad. ச்சே ச்சே, ஒரே டென்ஷனா இருக்கு. இங்க வந்த நேரத்துக்கு கொஞ்ச நேரம் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்திருக்கலாம்.
ஏய், என்னடா என்னாச்சு? எல்லா பூவும் ஒரே மாதிரி இருக்கிறது உன்னால தாங்க முடியலையோ? நான் அவரை விட நல்லா பேசுவேன்னு சொன்னேன். டேய், நம்ம எல்லாரும் ஒரே மாதிரி இடம் இருக்கோம். இல்ல, அவருக்கு தேவன் கொடுத்த வார்த்தை வசனத்தை நமக்கு சொல்றாரு. ஒரு காரியம் நம்ம எப்பவுமே செய்யக்கூடாது, தேவனுடைய ஊழியரை மட்டம் தட்டக்கூடாது. அது அவரை மனதார வெறுப்பதுக்கு சமம். கொஞ்சம் புரிஞ்சுக்குங்கடா.
ஹே, அவரை வெறுத்தா எனக்கு என்னடா கிடைக்கும்? ஒண்ணும் இல்ல, என் மனசுல பட்டதை சொன்னேன், அவ்வளவுதான். எனக்கு அவரு மேல ஒரு கோபமும் இல்ல.
இல்ல நண்பா, நாம் மற்றவர்களை குறித்து என்ன நினைக்கிறோம் தெரியுமா? நம்ம விட அவர்கள் தாழ்ந்தவங்க என்று அப்படி நினைக்கும் போது நாம் அவர்களை பகைக்கும் சூழ்நிலை சத்துரு நமக்குள் கொண்டு வருவான். அதற்கு நாம எப்பவுமே இடம் கொடுக்க கூடாது. அதான் சொன்னேன்.
ஓ பாருடா தம்பி, அதெல்லாம் ஒரு பகையும் கொகையும் இல்ல, எந்த ஒரு மனசு கசப்பும் வராது. போங்க தம்பி, போய் உங்களுக்கு வேற வேலை எதுவும் உண்டு, அதை பாருங்க. ஓகே
ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் வித்தியாசங்களை வைத்திருக்கிறார்.
இவர் மட்டும் எப்படி பேசுறாரு?
அது தேவன் அவருக்கு கொடுத்த கிருபை.
அந்த வித்தியாசங்களை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகும்போது அந்த சகோதரன் மீது நாம் பொறாமை கொள்வதற்கு ஏதுவாக மாறுகிறது.
நம்ம ஒன்னும் சொல்லக்கூடாது. அது கர்த்தருக்கு விரோதமான காரியம். கிறிஸ்தவர்களாகிய நம்மளே நம் தேவனுடைய ஊழியக்காரர் குறை சொல்லலாமா?
இந்த பொறாமை குறித்து வேதத்தில் என்ன சொல்கிறது என்றால், பொறாமை என்றால் அதற்கு முன் முன்னிற்கத்தக்கவன் யார் என்று சொல்லுகிறது.
என்னடா சொல்ற? நம்ம ஒண்ணும் சொல்லக்கூடாதுன்னு ஏதோ யூடியூப் பார்த்துட்டு அடிச்சு விடுறாரு. சொல்லுடே, இவருக்கு இவ்வளவு அறிவு எப்படி வந்தது?
ஆகவே எந்த ஒரு சகோதரனை குறித்ததான பொறாமை நம் இருதயத்துக்குள் வரக்கூடாது என்று நாம் எப்போதும் வைத்துக் கொள்வோம்.
அதெல்லாம் கிடையாது, நான் கூட யூடியூப் பார்த்தா சும்மா இதை விட மேல அடிச்சு விடுவேன்.
நண்பா, நீ சொல்வதாண்டா கரெக்ட் லிபினு. எனக்கு தெரியும்டா, நீயும் நல்லா யூடியூப்பை பார்த்து சும்மா நான் ஸ்டாப்பா அடிச்சு விடுவேன்னு. நீ சின்ன பிள்ளையில இருந்தா நல்லா அடிச்சு விடுவேன்னு புலியாச்சேடா. பரிசுத்தவானே, பரிசுத்தவானே.
பரிசுத்தவானே, பரிசுத்தவானே.
Praise the Lord pastor.
Praise the Lord, praise the Lord. எப்படி இருக்கீங்க? என்ன ரொம்ப குழப்பத்தில் இருப்பது போல தெரியுது. என்ன விஷயம் சொல்லுங்க தம்பி.
நம்ம சபைக்கு வருவானே ஒரு பையன்,
எந்த பையன் தம்பி?
அந்த வெள்ளையா வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு எப்பவும் சும்மா இருந்தாலும் சிரிச்சது போலவே இருப்பானே அவன்.
அது யாரு?
பாஸ்டர், எங்க கூட வருவானே அவன்.
ஆமா ஆமா, என்னாச்சு அவனுக்கு?
ஊர் முழுக்க கடன் வாங்கிட்டு இருக்கான். கொஞ்சம் பாத்துக்கோங்க. உங்ககிட்டயும் ரூபா எதுவும் கேட்டா கொடுத்துடவே கொடுத்துறாங்க.
இன்னொரு கெட்ட பழக்கமும் அவன்கிட்ட இருக்கு. எப்ப பார்த்தாலும் போன் தான், full and full social media. எப்பா என்னால இதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது.
அப்படியா தம்பி அவன் செய்யறான்? அவன்கிட்ட நான் பேசுறேன்.
எப்பா, ஒரு வழியா நல்ல ஒரு பாறையை வச்சு விட்டாச்சு. ஓ ஜீசஸ்.
நீ என்ன தம்பி, ஒரு ஆவிக்குரிய பையனா இருந்துட்டு எப்பவும் போனும் கையுமா இருக்கிறியான்? எப்பவும் சோசியல் மீடியால தான் உன் டைம் பாஸ் போல. நான் உன்னை நல்ல பையன்ல நினைச்சேன்.
யார் பாஸ்டர் இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னாங்க?
வேற யார் சொல்லுவாங்க, உன் ஃப்ரெண்ட்ஸ் தான் சொன்னாங்க. இப்போதான் சொல்லிட்டு போறாங்க. நீ அப்படி செய்தியா? அப்புறம் ஊர்ல எல்லாம் ரொம்ப கடன் வாங்குற போல. இது சரியில்லை தம்பி.
ஓ my God pastor, நான் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை. அவங்க சொல்றது எல்லாமே பொய் பொய். இந்த முட்டா பயலுக நம்மள எப்படியெல்லாம் சொல்லியிருக்கானுங்க. பொறாம பிடிச்சவனுங்க. அவனும் எல்லா தப்பையும் பண்ணிட்டு நம்மள சொல்லியிருக்கானுங்க.
அவர்களை குறை கூறாம இனியாவது ஒழுங்கா இருக்க பாரு தம்பி, சரியா?
ஏய் பாரு பாரு, அங்க யாருன்னு.
யாரு? நம்ம பரிசுத்தவான்.
டேய் பாவிகளா, நான் உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணுனேன்? என்னை பத்தி இப்படி நீங்க பாஸ்டர்கிட்ட சொல்லி கொடுத்துருக்கீங்க. உங்களை போல என்ன நினைச்சீங்களா? உங்களோட நான் யோக்கியம்தான். இந்த மாதிரி பொய்யான காரியத்தை சொல்லி என்னை நல்லாவே அவமானப்படுத்திட்டீங்க. உங்களை தேவன் சும்மாவே விட மாட்டாரு.
இருக்க மாட்டாங்க. ஆனா எல்லா மனுஷனும் ஒரே மாதிரி இருக்கணும் நம்ம ஆசைப்படுறது சரியா தப்பா? இவன் நம்மளை போல இல்லையே, இவன் என்ன இப்படி இருக்கிறான் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பித்து விட்டாலே we are started to kill. இது ஒரு ஆவிக்குரிய கொலை என்று சொல்ல முடியும். ஏனென்றா எந்த ஒரு சகோதரனையோ நீங்க ஒரு தாழ்மையாகவோ, அதாவது ஒரு தாழ்வாகவோ, இல்ல அவனோட நீங்க பெருமையாகவோ நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா உங்க மனசுக்குள்ள நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அந்த சகோதரன் என்ன பண்ணுவீங்க, ஒரு பகைக்க ஆரம்பித்து விடுவீங்க. அந்த சகோதரன் பார்த்தா உங்களுக்கு பெருசா காரியம் எதுவுமே தெரியாது. இவன் என்ன என்னத்தை பேசுற போறான், அங்க பாஸ்டர் மெசேஜ் கொடுத்துட்டு இருப்பாரு, இங்க என்ன நடந்துட்டு இருக்கோம், இவன் ஏதாவது பேசிட்டு இருப்போம். இப்போ ஃப்ளவர் ஷோ போனாங்க இந்த ஆக்டர் அப்படின்னா, ஃப்ளவர் ஷோ போயிட்டு இருக்கும்போது அந்த சகோதரன் சொல்றாங்க, இது என்ன எல்லா ஃப்ளவரும் ஒரே மாதிரி இருக்கு சொன்னாரா? ஆனா இங்க வந்து ஃப்ளவர் ஷோல மட்டும் நம்ம போகிறோம் அப்படின்னா அங்க ஒரு வித்தியாசத்தை நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்படிதானே எதிர்பார்க்கிறோமா இல்லையா? எதிர்பார்க்கிறோம். ஃப்ளவர் ஷோல வித்தியாசத்தை எதிர்பார்க்கிறோம். ஆனா மனிதருக்குள்ள தேவன் வித்தியாசத்தை வைத்தா அது எனக்கு பிடிக்காது. எப்படி? அது எனக்கு பிடிக்காது. அதான் நார்மலான ஒரு பூக்குள்ள வித்தியாசங்களை தேடுகிறேன்னா மனிதருக்குள்ள வித்தியாசங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த வித்தியாசங்களை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் வைத்தது தேவன். யார் யாருக்கு என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாது அப்படிங்கிறது யாருக்கு தான் தெரியும்? தேவனுக்கு தான் தெரியும். நமக்கு தெரியுமா? தெரியாது. ஒருவேளை அந்த சகோதரன் அந்த ஊழியக்காரர் பேசுற காரியம் உங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக தெரியலாம், ஆனா இன்னொரு சகோதரன் எப்படி இருக்கும், பிரயோஜனமா இருக்கும். அதற்காக அந்த ஊழியக்காரர் தாழ்வாகவோ இல்ல அந்த ஊழியக்காரரை குறித்து அந்த ஊழியக்காரர் மேல நல்லா பேசிட்டார் அப்படின்னு அவர் மேல பொறாமப்படுற காரியமா, இவன் என்னத்தை யூடியூப்பை பார்த்துட்டு அடிச்சு விட்டுட்டு இருக்கான். இது பாருங்க, ஏன்னா யூடியூப்பை பார்த்து அடிச்சு விட்டுட்டு இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிற காரியங்கள், இந்த காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம யோசிக்க ஆரம்பித்து விட்டாலே அந்த சகோதரன் நம்ம ஆவிக்குரிய கொலை செய்து ஆரம்பித்து விட்டோம். ஏனென்றா எப்ப நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் எடுத்தோமோ, அவருடைய ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டோமோ, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டோமோ, அப்பவே கிறிஸ்து என்கிற கருவை நம்ம தேவன் நமக்குள்ள என்ன பண்ணிட்டாரு? என்ன பண்ணிட்டாரு? வச்சுட்டாரா இல்லையா? பாதி பேருக்கு வைக்கல போல இருக்கு. நீங்க வச்சுட்டு இருந்தீங்களா? வேற எங்கேயுது வச்சிருக்கிறாரா இல்லையா? வச்சுட்டாரு. இப்ப கருவை உள்ள வச்சுட்டாரு அப்படின்னா இப்ப இந்த கரு என்ன ஆகணும்? கரு என்ன ஆகணும்? வளரும். கரு வளரணும் அப்படின்னா இப்ப மாம்சத்தின்படியாக வருவோமே. ஒரு குழந்தை இப்ப பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்னா அந்த கரு வளரணும் அப்படின்னா நீங்க எப்படிப்பட்ட சாப்பாடு சாப்பிடுவீங்க? ஹெல்த்தியா சாப்பிடுவீங்க, சத்தா சாப்பிடுவீங்க. அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அதை சாப்பிடுவீங்க. கரெக்டா? அந்த குழந்தைக்கு தேவையில்லாத காரியத்தை சாப்பிடுமா? சாப்பிட்டா என்ன ஆகும்? சாப்பிட்டா என்ன ஆகும்? கரு களைஞ்சி போகும். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கருவை நமக்குள்ள வைத்திருக்கிறோம் என்றா, ஒவ்வொரு சகோதரரும் அந்த கருவை வைத்திருக்கிறார் என்றா, அந்த ஒவ்வொரு சகோதரருக்குள்ள கருவையும் வளர்க்கிறது நம்ம மேல கடமை ஆக்சுவலா. அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, கிறிஸ்து உங்களுக்குள்ளே உருவாகும் அளவும் மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறார். அப்ப அந்த கருவை ஒரு பூரண புருஷனாக மாத்தி நம்ம அவரிடத்துல போய் சேர்றதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டாஸ்க். ஆனா நம்ம அதுக்கு தேவையான சாப்பாடு தேவனுடைய வசனமோ அல்ல ஆவிக்காக ஜெபம் பண்ணி அந்த காரியத்துக்கு எதுவாக போகாம, ஆவிக்குரிய கனிகளுக்கு எதுவாக போகாம, அந்த சகோதரனுக்கு விரோதமான ஒரு பொறாமையான சிந்தை, அந்த சகோதரனை தாழ்மையா நினைக்கிற காரியம், இவன் என்ன பெரிய ஆளு, என்ன விடவா பேசிட போறான், நம்மள மாதிரிலாம் இவன் மெசேஜ் கொடுக்க முடியுமா இப்படி நீ நினைச்சிட்ட மகனே, நீ என்ன பண்ணிட்ட, நீ மாட்டிட்ட. உள்ள யார் இருக்க மாட்டா? இயேசு கிறிஸ்துங்கிற கரு உள்ள இருக்காது. ஏன்னா அவருக்கு ஏத்த சாப்பாடு அது கிடையாது. இப்ப இந்த சகோதரன் முதல்ல நல்லா இருந்த சகோதரன் அவங்களை நண்பர்கள் அவங்களை பகைக்க ஆரம்பித்த போது அந்த சகோதரன் நல்லா தான் இருந்தான். ஆனா அவனுடைய சுவாபம் கூட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னாச்சு, மாறிச்சா மாறலையா? இப்ப அவனுக்குள்ள இருந்த கருவை கொண்டது யாரு? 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 நண்பர்கள். இப்ப நம்ம யோசிப்போம், நம்ம கொலை செஞ்சிருக்கோமா இல்லையா? உலகத்திலேயே அதிகமான கொலைகிற ஆளு நம்ம தான். ஆனா அத்தனை குற்றவாளியும் ஆண்டவர் விட்டு வச்சிருக்கிறாரு. ஏனென்றா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்ற ஒரு மனுஷனுக்காக நம்ம எல்லோரும் நம்ம பிழைத்திருக்கிறோம். அதனால எந்த ஒரு சகோதரி குறித்தான தவறான சிந்தனையை மனதில் வைத்துக் கொண்டு அவரோட என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. அவனை விட நான் பெரியவன், அவன் என்னோட தாழ்வானவன், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த காரியமே மனதுக்குள்ள என்ன பண்ணக்கூடாது, வரக்கூடாது. அப்படி வந்துருச்சு அப்படின்னா நம்ம கிறிஸ்துவாக வாழ்ந்த பிரயோஜனமே இல்லை. கர்த்தர் தாமே இந்த நாடகம் மூலம் உங்களோடு பேசுவாங்க.